கிராமசபை கூட்டம் நடைபெற போகுது அப்படிங்கிறத மக்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து தெரியப்படுத்தணும். எப்படி தெரியப்படுத்தலாம்னா, பள்ளிகள், அங்கன்வாடி, சத்துணவு கூடம், கோவில் இது போன்ற இடங்களில் நோட்டீஸ் ஒட்டலாம். தண்டோரா மூலமாகவும் சொல்லலாம், அல்லது செய்திகள் மூலமாகவும் தெரியப்படுத்தலாம். மேலும் அந்த கூட்டம் நடைபெறதுக்கு முன்பு சில ஆவணங்கள் நாம் பார்வைக்கு வைக்கணும். என்ன மாதிரி ஆவணங்கள்னால், பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, வேளாண்மைத்துறை, நீர், கால்நடைத்துறை இது போன்ற பல துறைகளில் நம்ம கிராமத்துக்கு கிடைக்கப்பெற்ற திட்டங்கள், அது சம்மந்தமான திட்டங்களை ஆய்வு செய்வதற்கு நாம் அந்தந்த துறைகளில் கேட்டு வாங்கி பார்வைக்கு வச்சுருக்கணும். மேலும் கடன், மானியம் இது போன்ற இது சம்மந்தமான பதிவேடுகளையும் இது சம்மந்தமான ஆவணங்களையும் நாம் வந்து பார்வைக்கு வைக்கணும். அதுபோல் வரவு செலவு கணக்கு, ரசீதுகள் மற்றும் நிர்வாகம் சம்மந்தமான பதிவேடுகளையும் பார்வைக்கு வைக்கணும் அந்த கூட்டத்தில். இதற்கப்புறம் இந்த கூட்டத்தை யார் தலைமையேற்று நடத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம ஊராட்சி தலைவர் தான் வந்து தலைமையேற்று நடத்துவாங்க. அவர் இல்லாத பட்சத்தில் துணைத் தலைவர் அந்த தலைமையேற்று கூட்டத்தை நடத்தலாம். இவங்க ரெண்டு பேரும் இல்லாத பட்சத்தில் உறுப்பினர்களுக்குள்ளேயே ஒருத்தர் தேர்ந்தெடுத்து அந்த கூட்டத்தை நடத்தலாம். இப்போது அந்த கூட்டம் நடைபெறும்போது வந்த அனைவருமே வந்து வருகை பதிவேடில் கையெழுத்திடணும். அதன் பிறகு வந்த அரை மணி நேரத்துக்குள்ளே அந்த வருகை வரம்பு, அட்டனன்ஸ் வந்து ஹெட் கவுண்ட் சொல்லுவாங்க, அது வந்து வரம்புக்கு உட்பட்டதாக இல்லைன்னா ஒத்தி வைக்கப்படலாம். எந்த மாதிரி வரம்புனா, 3ல் ஒரு பங்கு வந்து பெண்கள் அந்த கூட்டத்தில் இடம்பெறணும் கிராம சபை கூட்டத்தில். ஆதி திராவிடர், பழங்குடியினர் போன்றவர்கள் விகிதாச்சார அடிப்படையில் பங்கு பெற்றிருக்கணும். அதுபோக பொதுவான பார்த்தீங்கன்னா 500 பேர் உள்ள மக்கள் தொகையில் 50 பேராவது வந்திருக்கணும். 500லேருந்து 3000 பேர் இருக்கிற மக்கள் தொகையில் ஒரு 100 பேர் வந்திருக்கணும். 3000த்துலேருந்து 10,000 பேர் இருக்கிற மக்கள் தொகையில் ஒரு 200 பேர் வந்திருக்கணும். இப்படிங்கிற வரம்பு வந்தால் தான் அந்த கூட்டம் நடக்கணும், இல்லைன்னா ஒத்தி வைக்கப்படணும். இப்போ கிராம சபை கூட்டத்தில் சில குறைபாடுகள் நம்ம எடுத்து சொல்லலாம், குற்றச்சாட்டுகள் கூட சொல்லலாம். தலைவர் மீதோ உறுப்பினர்கள் மீதோ குற்றச்சாட்டு சொல்லும்போது அந்த தலைவரோ உறுப்பினர்களோ பொறுமையாக நமக்கு பதிலளிக்கணும். இது அவங்களோட கடமை. அதுபோல் பல்வேறு துறைகளில் சில குற்றச்சாட்டுகளை சொன்னால் நாம் அந்த குற்றச்சாட்டுகளை தொகுத்து எடுத்துகிட்டு அந்தந்த துறைகளுக்கு அனுப்பி வைக்கணும். மேலும் இந்த குற்றச்சாட்டு சம்மந்தமான விவாதங்களின் போது ஏதாவது சண்டை சலசலப்பு ஏற்பட்டால் இந்த கூட்டத்தை ஒத்தி வைக்கலாம். மேலும்.